மிட் நைட் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ராணவ் கிட்ட அவங்களோட டாப் 5 ப்ரெடிக்ஷனை சாச்சனா கேட்டிருந்தாங்க. அதையும் பார்க்க போறோம். நாளைக்கு கேப்டன் யார் தெரியும்ல, பேக் ஆன் the track அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேப்டன் ஆயிருக்காரு. அடுத்த வாரம் ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்க போறார். அது யாருன்றதையும் பார்க்க போறோம். ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யார் ஆயிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சோ இந்த வாரத்தோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றது ஆண்கள் தரப்பிலும் பெண்கள் தரப்பிலும் யாரா இருக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. பட் யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்றதை நான் சொல்லிடுறேன். ஓகே, சோ ஆண்கள் தரப்புல இருந்து டாமினேட் பண்ணது யாருங்க? இந்த வாரம் ஃபுல்லா முழுக்க முழுக்க டாமினேட் பண்ணது ஒரு நபர் தான், தீபக் அவர்கள். சோ அவர் தான் ஆண்கள் அணியின் மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டை வாங்கி பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றத வாங்கியிருக்கார். அடுத்து பெண்கள் தரப்புல எல்லா ரோல்லையும் அழகா இம்ப்ரெசிவா பண்ணதுன்னா அது கண்டிப்பா பவித்ரா. ஏன்னா அந்த கூணு போட்டுக்கிட்டு அப்படியே அந்த கேரக்டர் ரோலை மெயின்டைன் பண்றது அதே வாக்குல இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ பவித்ரா பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கியிருக்காங்க. ராணா ஒரு பக்கம் தீபக், இன்னொரு பக்கம் பவித்ரா, இவங்க ரெண்டு பேருக்கு டஃப் காம்படிஷன் மோதி கேப்டன் ஆகியுள்ளார் தீபக் அவர்கள். ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்க போறாரு. இப்போ அடுத்த வாரம் அவருக்கு ரொம்ப கடினமான காலகட்டமா இருக்கும் போது எப்படி டேக்கிள் பண்ண போறார், அதெல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ண போறார் அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணியிருக்கணும். ஸோ புதிய ரூல்ஸ் நிறைய ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். All the best captain Deepak. அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாருக்கு கொடுக்கணும்? இது பல கிரைடீரியா இருக்கு. ஓகே, இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆண்கள் தரப்புல இருந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்டகிரியில ஸ்பையாக வேலை செய்த, எங்க டீமுக்கே நீ வேலை செய்யல, ஆப்போசிட் டீமுக்கு தானே வேலை செஞ்ச, நீ ஸ்பை போ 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 அப்படின்ற மாதிரி ஸ்பைக்கு ஊம குத்தா குத்தி அவர் உட்கார வச்சிருக்காங்க போல இருக்கு. அடுத்து பெண்கள் தரப்புல இதை கேட்டீங்கன்னா சில பேர் டென்ஷன் ஆயிருவீங்க போல இருக்கு. நான் எப்படி சொல்றது, சரி சொல்லிடுறேன். யார் தெரியும்னா சௌந்தர்யா அவர்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர். ஒரு பக்கம் சிவா, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா, இவங்க ரெண்டு பேர் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர். சோ இது ரெண்டுத்தையும் உங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியுதா ஏத்துக்க முடியலையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இது நாளைக்கு எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள். ஓகே, அடுத்து லைவ்ல நடந்த நிகழ்வுகளை பத்தி பாத்துருவோம். சோ என்ன பண்றாங்க, பெட்ரூம்ல ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்ப வந்து மஞ்சரி சொல்றாங்க அன்ஷிதா பத்தி, அன்ஷிதா உன்னை யாரோ கலாச்சப்ப நீ ரியாக்ட் பண்ணல, உன்னை யாரோ இந்த மாதிரி கலாச்சி கேலி கிண்டல் பண்ணும்போது உன்னால பொறுக்க முடியாது ரியாக்ட் பண்ணல, அந்த மாதிரி அதே மாதிரிதான் இந்த 2 நாள் எங்களை எல்லாமே பண்ணாங்க, அவ்வளோ விஷயங்கள் கிண்டல் கேலி இதை மட்டும் தான் பாய்ஸ் டீம் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி சொல்றாங்க. உடனே பவித்ரா, இங்க இருந்து பார்க்கணுமே, அவனுங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி மார்க் பண்றது கிண்டல் பண்றது வேற எதுவும் தெரியாது அவனுங்களால, ஒன்னும் தெரியுறது இல்லை, இதை மட்டும் தான் முழுக்க முழுக்க பண்ணி இந்த மாதிரி கேம்ல விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த டிஸ்கஷனும் போது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னென்ன இந்த டாஸ்க்ல நடந்துச்சு என்னென்னலாம் போச்சு அப்படின்றதையும், குறிப்பா நம்ம ராணி யாருமே கிண்டல் பண்ணல, நம்ம சௌந்தர்யா வந்து அந்த பேசின டைலாக் கூட ஜாலியா ஃபன்னா தான் பேசணுமே தவிர்த்து நம்ம எந்த இடத்துலயுமே ராணியை விட்டு கொடுக்காம நம்ம நல்ல ரீதியில் தான் பார்த்தோம். ஆனா அவங்க அவங்க ராஜாவை கூட விட்டு கொடுக்கலன்ற மாதிரி ஒரு கம்பேரிசனும் ஒரு பயங்கரமான டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. அடுத்து இதுல அந்த பாத்ரூம் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் முத்துக்குமார், இன்னொரு பக்கம் சாச்சனா, ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இது வாரம் வாரம் ஒரு பேட்டர்னாவே இருக்கு.
வார வாரம் இந்த வீக்லி டாஸ்க் முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா வெளியே வந்து உட்காந்துக்கிறாங்க. ஸோ இதுல பெஸ்ட் யார் ஒஸ்ட் யார் அப்படின்ற டிஸ்கஷன் வருது, எலிமினேஷன் டிஸ்கஷனுமே வருது. அப்ப முத்துக்குமார் வந்து பேசிட்டு இருக்கும்போது சாச்சனா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி கூட கொஞ்சம் ஒஸ்டா தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மஞ்சரிலாம் ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அவங்க நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ இதெல்லாம் நிறைய பண்ணிருக்காங்கன்றதால அவங்க சொல்ல முடியாது, சுவாரஸ்யம் மிக்க பிளேயர்ல அவரை போட முடியாதுன்ற டிஸ்கஷன் போது அதுக்கப்புறம் எலிமினேஷன் பத்திலாம் அங்க ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணிருந்தாங்க. அதுல வந்து பாதி பாதி கட் பண்ணி காமிச்சதால் டீட்டெயிலா இல்லை. ஆனா அதுல ஒரு பக்கம் ராயன் தான் எலிமினேட் ஆவாருன்ற மாதிரி இவங்க திங்க் பண்றாரு. யாருன்னா சௌந்தர்யா. ராயன் இந்த வாரம் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சாச்சனா திங்க் பண்றாங்க. சாரிங்க, நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இன்னொரு பக்கம் முத்துக்குமார் வந்து எனக்கு தெரிஞ்சு வர்ஷினி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதுவா இருக்குன்ற மாதிரி கெஸ் பண்றாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா சாச்சனாவை எவிக் பண்ணிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து நைட்டு டிஸ்கஷன்ல கார்டன் ஏரியா டிஸ்கஷன்ல பாத்தீங்கன்னா ராணோ மற்றும் சாச்சனாவோட டிஸ்கஷன். சாச்சனா வந்து பேசிட்டு இருக்காங்க, எப்படி போச்சு இந்த வாரம், எனக்கு நல்லா தான் போச்சு, உனக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் வாங்குற அளவுக்கு இல்ல, பெஸ்ட்டும் வாங்க மாட்டேன், ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் நான் பெஸ்டா பண்ணிட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சாச்சனா. இன்னொரு பக்கம் ராணுவ என்ன சொல்றாரு, எங்க நம்ம ரெண்டு பேரும் பேசவா விட்டானுங்க இந்த டாஸ்க்ல, பேசவா விடுறானுங்க, எதுவுமே பேச முடியாது, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் பண்ண முடியுது, வேற எதுவுமே நம்மளால பண்ண முடியாதுன்ற ஒரு டாக்ஸுமே போகுது. இதுல அன்ஷிதாவை பார்த்தா அவருக்கு பிடிக்கல போல, அன்ஷிதா கூட ஒரு வைபே செட் ஆகல போல இருக்கு ராணுவுக்கு. சோ அன்ஷிதாக்கும் ராணுவ மேல வைப் செட் ஆகல, அது எப்படின்னும் போது அவங்க ஒரு மாதிரி இருக்காங்கன்னு ஃபீல் பண்றாரு. உடனே சாச்சனா, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு 3 வாரம், அதுக்கப்புறம் அந்த சம்மந்தி இஷ்யூலாம் வந்து எனக்கே அன்ஷிதா க்ளோஸ் ஆயிட்டாங்க, அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, ஃபீல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி ஒரு அந்த ஓட்டிங்ல நடந்துச்சுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல யார் யாருக்கு என்ன ஓட்டு போச்சுன்ற எல்லாத்தையுமே அங்க கன்வே பண்றாரு. கன்வே பண்ணிட்டு இருக்கும்போது என்ன கேக்குறாங்க, சரி உன்னோட கணிப்புல டாப் 5 யாரு அப்படின்றது கேக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ்ல வந்து சௌந்தர்யா அப்படின்றத ராணுவ சொல்றாரு. ரெண்டாவது வந்து ஜாக்லின் கண்டிப்பா இருப்பாங்க. மூணாவது சாச்சனா. உடனே சாச்சனா வந்து கேட்டோடனே அப்படியா சௌந்தர்யா இருப்பாங்களா, ஆமா அப்படின்றது கேக்குறாங்க. நானா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. நாலாவது மஞ்சுரின்னும் போது உடனே சாச்சனா கவுண்டர் கொடுக்குறாங்க. மாத்தி மாத்தி பேசுறாங்க அவங்க, திரும்ப திரும்ப பின்னாடி பின்னாடி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க எப்படின்ட்டு. என் மேடம் அதை பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா சாச்சனா அப்படின்றத எனக்கு தோணுச்சு. இந்த 4 பேரை பெண்கள் அணியில சொல்றாரு. ஆண்கள் அணியில பாத்தீங்கன்னா முத்துக்குமார், விஜே விஷால், ஜெஃப்ரி வந்து டவுட் தான். ஜெஃப்ரி கேக்குறாங்க சாச்சனா. ஏன்னா சாச்சனாவா ஜெஃப்ரியானும் போது ஜெஃப்ரி ஃபைனலே போக கூடாதுன்றதுதான் சாச்சனாவோட எண்ணமா இருக்கு. எப்படியாவது நம்ம எப்படின்னா ஒரு இலக்கு இருக்கு, ஜெஃப்ரியா சாச்சனானும் போது யார் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆகிறா, ஜெஃப்ரியா நானான்ற ஒரு போட்டியா போட்டி அவங்களுக்குள்ள நிலவுது அப்படின்றது எனக்கு கிளியர் கட்டா தெரியுது. ஏன்னா ஜெஃப்ரியா சொன்ன உடனே அவங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் யோசிக்கிறாங்க, அப்ப இதுதான் பிளானா சாச்சனா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே வர்ஷினி, ஜாக்லின், தர்ஷிகா இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கிச்சனுக்கு பக்கத்துல வெளியே வந்து படுத்துட்டு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க. பிக் பாஸ் ஐயா பர்கர் பர்கர் கொடுக்குறீங்களா, பர்கர் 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 அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சில ஐட்டம்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க பிக் பாஸ் கிட்ட. ஏன்னா அவங்க கிட்ட ப்ரொவிஷன்லாம் இல்லை இல்லையா, அதனால கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன காமெடினா, நீங்க பண்ண டாஸ்க்குக்கு உங்களுக்கு பர்கரு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்றது தான் தோணுச்சு. ஸோ நீங்க எல்லாத்தையும் ஒரு கொடுக்குற வேலையை ஒழுங்கா செய்யறதுல உங்களுக்கு எல்லாம் இன்னும் ப்ரிவிலேஜ்லாம் கொடுப்பாங்களான்றதான் எனக்கு தோணிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, அங்க பேசிட்டு இருக்கிறத முத்து கேட்டு இவங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்களே, அங்க கேமராமேன் என்ன பண்றப்பான், இவங்களுக்கு என்ன பண்ணதுன்னா விஷமும் வேதி மாத்திரையை கலந்து கொடுத்துருந்தாங்க, அப்பதாங்க அவங்க சரிப்பட்டு வருவான் அப்படின்ற மாதிரி கலாச்சிட்டு இருக்காரு முத்துக்குமார். இதெல்லாம் தான் நைட்டு லைவ் செக்மெண்ட்ல நடந்தது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.